வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Diabolik Lovers Anime episode 5 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த யூ என்ன யோசிச்சுட்டு இருக்குன்னா, அவன் சொன்னான் தானே என்கிட்ட இந்த மாதிரி இந்த சர்ச்சு தான் என்ன தியாகம் பண்ணிட்டாங்க, அதுவும் இவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்கன்னு, அது உண்மையாக இருக்காதுல்ல, லூஸ் மாதிரி அவன் வளரிட்டு இருப்பானா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த கரோட்டாங்க வந்துட்டு, ஏன் யூ இங்கே பாரு, அந்த ரோஸ் எல்லாம் பறிச்சுட்டு அப்படியே என் கூட ஃபாலோ பண்ணிட்டு வா, இங்கே பாரு எனக்கு வெயிட் பண்ணுறதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போவான். பார்த்தா அந்த லூஸு சுடுகாட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கும். உடனே இவ, இதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம், அதுவா சுடுகாடுனாலே ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா, கோல்டாக இருக்கும், டார்க்காக இருக்கும், ஆனாலும் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும், பயமாகவே இருக்காது. இங்கே பார்த்தியா, இங்கே தான் எங்கள் அம்மா தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்களா? நான் தான் கொன்னுட்டேன், ஆனால் அதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது, அப்படி தானே டேடி? இங்கே பாரேன், உன் கையில் இருக்குல்ல ரோஸு, அதை கொண்டு வந்து இந்த கிரேவில் வச்சுட்டு அவள் வச்சதுக்கப்புறம் யூ வந்து சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போவாளா? ஏய் இங்கே பாரேன், நான் உன்னை எவ்வளோ மரியாதையாக இங்கே இன்வைட் பண்ணி கூப்பிட்டேன், ஆனால் உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும், நான் வந்து உடனே கிளம்புறேங்கிற, ச்சே ஐயோ எனக்கு வந்து அப்படி எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த அந்த அந்த ரோஸை எடுத்து அப்படியே போட்டு அடித்து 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 அது மொத்தத்தையும் அப்படியே கசக்கி தூள் தூளாக மாற்றிடுவான். ஏன் இவ்வளோ கோவமாக நடந்துக்கிறானே தெரில, இவன் தான் பைத்தியம்னு தெரியும்ல, ஏற்கனவே அந்த பிஸ்கட்டையே போட்டு அந்த குத்து குத்துனா தெரியாமல் இந்த பிள்ளை தனியாக வந்து மாட்டிக்கிடுச்சு. நீ அதை பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்குமா, நீ யார் என்னை ஆர்டர் பண்ணுறதுக்கு, கேவலமான ஆள் தானே நீ அப்படின்னு அவளை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பான். ஆனால் அது உங்கள் அம்மாவோட கிரேவ் தானே, என்ன நீ என்னை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறியா, இல்லை சாரி, நீ எதுக்கு எப்போ பாரு சாரி கேட்டுக்கிட்டே இருக்க, நீ சாரி கேட்க கேட்க எனக்கு எரிச்சலாக இருக்குங்கும்போது அவள் தடுக்கி கீழே விழுந்துருவாளா? எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாரு, நீ பார்க்கறதுக்கு எவ்வளோ பாவமாக இருக்க இப்போ. அப்படியே இந்த மண்ணிலேயே புரண்டு புரண்டு சாரி கேளு, வேணா நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்போதைக்கு அப்படின்னு மறுபடியும் இந்த பிள்ளை சாரின்னு கேட்குமா? ஓ ஆனாலும் நீ ஸ்வீட்டு தெரியுமா, அந்த ஒரு விஷயமே எனக்கு போதும் அப்படின்னு அவளை பிடிச்சி அப்படியே எழுப்பான். அப்போ அவளோட ரத்தத்தை குடிக்கலான்னு இவனும் வருவான். பார்த்தோன்னே இரு இரு ஒரு நிமிஷம், இந்த மாதிரி மனுஷங்கள் எல்லாத்தையும் ரத்தத்தை குடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கிஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்களே, ஸோ இந்த பொம்பளை பிள்ளைங்கனாலே இதுதான்ப்பா, எனக்கு இதுதான் எரிச்சலாக இருக்கும்னு சொல்லிட்டு அவளுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். கனட்டோ கனட்டோ அப்படின்னு இந்த பிள்ளை வேற தனியாக கத்திக்கிட்டு இருக்கும். இது எத்தனை பேர்ட்ட தான் கிஸ் வாங்கும்னு தெரில. அடுத்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவானா? ஐயோ என்னாச்சு, வலிக்குதா? அட கடவுளே, ஆனாலும் எனக்கு உன் மேலே இருந்து வர ஸ்மெல்லு வந்து இது ஃபெமிலியராக இருக்கிற மாதிரியே இருக்கே, அது எப்படி அது எப்படி? சரி உனக்கு வலிக்குதா? ஆமாம்ல வலிக்கும் வலிக்கும், அப்போ நம்ம என்ன பண்ணணும், உனக்கு வலிக்காத மாதிரி ஏதாவது நான் பண்ணணும்ல அப்படின்னு அவளோட முடியை பிடிச்சி இப்படி இழுக்கிறது, அவன் மேலே தடவி கொடுக்கறதுன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு மறுபடியும் அவளோட ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். அவளும் வலிக்குது வலிக்குதுன்னு கத்திக்கிட்டே இருப்பா. அவனை தள்ளி விட்டுட்டு போனாதான் என்ன, அதுவே ஒரு அரை பைத்தியம் தானே, தள்ளி விட்டா அங்கிட்டு போய் விழுக போகுது. அப்போ இந்த யூஇ வீட்டுக்கு பாவமாக நடந்து போய்கிட்டு இருக்குமா. அப்போ அந்த பச்சை முடிக்காரனை பார்த்துட்டு இந்த சுபரு, ஏ ரிச்சர் நீ இங்கே என்ன பண்ணுற, என்ன அங்கிள்லாம் கூப்பிட மாட்டியா, அப்போங்கும் போதே பக்கத்தில் வேக வேகமாக காற்றடிச்சுக்கிட்டு இருக்குமா. போச்சு போச்சு, அது டைமுக்காகலாம் வெயிட் பண்ணாது, அது பாட்டுக்கு எந்திரிக்க ஆரம்பிச்சிரும், வெளிப்படையாக வர ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருப்பான். எது வெளிப்படையாக வரப்போகுது, என்ன காட்டப்போகுது, ஒன்றுமே புரியலை. அடுத்து இந்த யூ ஒரு வழியா ரூமுக்குள்ளே வந்துடும். பேசாமல் அவன் ரூமுக்கு போகலாம்ல. பக்கத்து ரூம்ல இருந்து ஏதோ ஒரு சவுண்டு கேட்குதுன்னு இந்த பிள்ளை பாட்டுக்கு உள்ளே நுழைஞ்சிரும். பார்த்தா இந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ரெஜி இருக்கான்ல, அவன் மேல இருந்து தான் ஏதோ ஒரு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். உடனே இவ போய் எழுப்பி விட போவாளா. ஓஹோ பா, நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நான் உன்னோட பிளட்டு ஸ்மெல்லில் வந்து தான் தெரியுமா எந்திரிச்சேனே. சரி நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லை அது வந்து நான் அது சரி பரவாயில்ல விடு, எனக்கு எப்பயுமே வந்து பயங்கரமான கனவு வரும், அதுக்கு இது பரவாயில்லன்னு நினச்சிக்கலாம். எதுக்கு வந்து என்ன எழுப்புனா? இல்லை நீ ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருந்த. ஓ அப்படியா, ஒரு நிமிஷம் இரு, நான் டீ போட்டுட்டு வரேன். இங்கே பாரேன், நான் வந்து உன்னோட ஓன் பொசிஷன் உனக்கே தெரியும்னு நினச்சேன், ஆனால் இதுக்கெல்லாம் எக்ஸ்ப்ளனேஷன் தேவையே இல்லைன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ நிஜமாலுமே நம்புறியா நான் உனக்கு டீ போட்டு தருவேன்னு அப்படின்னு இவனே பைத்தியம் மாதிரி ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருப்பான். டீ எல்லாம் குடிக்க விட மாட்டேன், வெறும் வேணும்னா இந்த ஸ்மெல்லை வேணா மோந்து பார்த்துட்டு போ. சரியான பைத்தியமா இருப்பான் போல, நான் இவன்ட்டு டீயே கேட்கவே இல்லையே. சரி இது லெபார்டரி மாதிரி இருக்கே, நீ வந்து யூஸ் பண்ணுறியா இல்லை ஷூ எதுவும் யூஸ் பண்ணுறானா? அந்த பேரை கேட்டாலே எனக்கு காதெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு, உனக்கு ஏன் அவனை பிடிக்கவே மாட்டுது அப்படின்னு இந்த யூ கேட்குமா. அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு ஜன்னல் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ கீழே வந்து ஒரு லேடி இருக்கும், சின்ன வயசு ஷூவை காட்டுவாங்க. ஒருவேளை அந்த லேடி தான் இவங்க அம்மா போல இருக்கு. அது ஷூ கிட்ட மட்டும் தான் பாசமா இருக்கும் போல, இவன் கிட்ட பாசமா இருக்காது போல இருக்கு. அந்த கோவத்துல தான் என்னவோ இந்த ஷூ அவனுக்கு பிடிக்காமலே போயிடுச்சு. இந்த பக்கம் சரி விடு, நான் வேணா உனக்காக மட்டும் நான் டீயை கொடுக்குறேன், என்னோட கெஸ்டா இருந்த டீயை குடின்னு. டீயை ஃபர்ஸ்ட் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால இப்போ கொடுக்குறேங்கிறான். எதுக்கு கொடுக்குறேன் கொடுக்கலன்னு சொன்னானே தெரில அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தேங்க்ஸ்ன்னு சொல்லி வாங்கி இந்த லூசு யூயி குடிக்க ஆரம்பிச்சிடும். குடிச்சிட்டு இருக்கும்போது தூ தூன்னு துப்பி அந்த டீயை வேற கீழே கொட்டி விட்டுரும். போச்சு, இதுக்கு வேற இவன் என்ன பண்ண போறான்னு தெரில. பார்த்தா அவன் என்னன்னா, உடக்கடவுளே இந்த மாதிரி ஆயிடுச்சா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இருக்காது. ஆனால் என்னன்னா உனக்கு ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு ஃபீல் ஆகுதானே, அது அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரத்துக்கு அப்படிதான் இருக்கும். வாயை காட்டு, இந்தா இந்த மருந்தை குடின்னு திரும்பி என்னத்தையோ அவ வாய்க்குள்ள ஊற்றி விட்டுருவான். இவன் பாட்டுக்கு பொறுமையா ஊத்தாம அப்படியே அந்த பாட்டில கவுத்துருவான் அவ வாய்க்குள்ள. உடனே அவளுக்கு இருமல் வந்துரும் போல. இருமிக்கிட்டே பார்த்தா இந்த ஈ தொபுக்கு தொபுக்குன்னு கீழே விழுந்துக்கிட்டே இருக்கு. இருமி வேற கீழே விழுந்துரும். விழுந்தோடனே என்ன நீ பொண்ணு, உனக்காக நான் மருந்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன், உனக்காக வாயில வேற ஊத்துறேன், பார்த்தா நீ வந்து இருமிக்கிட்டு வேற இருக்க, ஏன்டா அதுக்கு கொஞ்சமா ஊற்றணும், நீ பாட்டுக்கு அப்படியே கவுத்தினா சட்டியை கவுக்குற மாதிரி. உடனே பார்த்தா அவ கையில இருந்து ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருக்குமா. பத்தியா நீ கப்பை உடைச்ச அதுவே உன் கையில குத்திக்கிடுச்சு, எனக்கு இந்த மாதிரி இம்பர்ஃபெக்டா இருந்தா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். அடக்கடவுளே, ஆனாலும் இந்த பிளட்டோட ஸ்மெல் வந்து அப்படியே காத்துல வரும்போது அப்படி ஒரு மனமா இருக்குது, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவ கையில ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல அதை வேற நக்கி நக்கி குடிச்சிட்டு, ஐய ஆனாலும் உன் கையில இருந்த ரத்தம்னால இப்ப என் மேலெல்லாம் வந்து அப்படியே கெட்டு போன மாதிரி இருக்கு, எனக்கு சுத்தமா இது பிடிக்கவே இல்லை ஆனால் நான் எதுவுமே பண்ணலையே, நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குமா. சரி சரி பேசாத, ஒரு நிமிஷம் நீ எந்திரிச்சு நில்ல அப்படின்னு சொன்னோன்னே இவன் என்னன்னு யோசிச்சுட்டு இருப்பாளா. பார்த்தா இவன் ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு இருப்பான். டே டே நீயாவது நல்லவனா இருப்பேன்னு நினச்சேன், நீ கூட இப்படி கேவலமானவனா இருக்கியேடா, வேணா வேணா ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி இந்த ஈ கத்திக்கிட்டு இருக்கும். ஆனால் அவன் வந்துட்டு, ஏ இங்கே பாரு, நீ கத்துனா யார் இங்கே கேட்க போறா, யார் வந்து உன்னை காப்பாத்துவா, முதல்ல கத்தாத, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. பாரு, மனுஷங்கனாலே ரத்தம் வச்சிருக்கிறவங்க தான், அவங்கள்ட்ட இருந்து தானே ரத்தத்தை வாங்க முடியும், அதுக்காக மட்டும்தான் நீங்கள்லாம் யூஸ் ஆகுறீங்க, சும்மா கத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. மற்றவங்கள விட நான் தான் உனக்கு அதிகமாக ப்ளஷர் இன்னைக்கு கொடுக்க போகிறேன். நீ ப்ளஷராடா கொடுக்குறீங்க, ஏன்டா இந்த மாதிரி கடிச்சு கடிச்சு என்கிட்ட இருக்கிற மொத்த ரத்தத்தையும் உரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு இந்த ஈவி நினச்சிக்கிட்டு இருக்கும். பார்த்தா இவனும் உடம்புல இருந்து ரத்தத்தை தான் உறிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு வழியா இந்த ஈயுக்கு கோவம் வந்து அவனை தட்டி விட பாப்பாளா. ஏய் என்ன திமிரா, இங்கே பாரு, உனக்குன்னு ஒரு இடம் இருக்கணும், நான் வேணா உன் காயத்துக்கு மருந்து போடட்டுமா, அப்படியே நல்லா இறுக்கமாக கட்டி உன் கையே தனியாக பிஞ்சு விழுக போகுது, நீ ஏன்டா அப்படி குடும்பக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்ப, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு நாள் செத்தே போயிடுவ அப்படிங்கிற மாதிரி சைக்கோ கொலக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ இவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை வேற காட்டுவாங்க. அப்போ ஒரு லேடி சாகிற நேரத்தில் எனக்கு இப்போதான் உன்னோட எபிலிட்டிஸ்லாம் தெரிஞ்சிச்சு, கடைசியில் நீ தான் என்னை கொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ என்னை கொன்னுட்ட அப்படின்னு சந்தோஷமா அவங்க அம்மா சாகுமா. பார்த்தா நான் சாக விட மாட்டேன் உன்னை, நான் சந்தோஷமா சாக விட மாட்டேன், நீ எப்படி சந்தோஷமா சாகலாம், நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். அவங்க அம்மாவை இவன் தான் கொன்னு இருப்பான் போல இருக்குது. என்னடா நடக்குது இங்க, ஆளாளுக்கு அம்மாவை கொன்னுட்டேங்கிறீங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா செய்யணரா.